என் பணிவான வணக்கங்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீன் பிடிக்க வந்தோம். வலை செய்கிறதுனால என்னவோ நம்ம இது வந்து வாட்டணும். விசிறினா தான் நம்ம வந்து வலை விற்பனை பண்ணுறதுக்கு தகுதியானவராக இருக்கும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் அனுபவங்கள் ஜாஸ்தியாக இருந்தால் தான் அந்த தொழிலை நம்ம மதிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நம்ம என்ன படிச்சிருந்தாலும் ஒரு வீச்சு வலை தொழில் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடையாவது இல்லை ரெண்டு தடையாவது வந்து வீசு வலையை வீசி பார்த்துருவோம், மீன் கொஞ்சம் பிடிச்சிருவோம். ஏன் அப்படின்னா இதோட வேலையை நம்ம செய்துக்கிட்டே இருந்தால் தான் இந்த வேலைக்கான தெளிவுகள் இருக்கும். எப்படி வலை விரியுது, என்னென்ன கணக்கு இருக்குது அப்படின்றத புரிதலாக இருக்கும். ஸோ வரும்போது ஒரு மீன் பிடிச்சோம். இந்த மீனை பாருங்கள், இதுதான் வந்து நாட்டு ஜிலேபி மீன். நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து பார்த்தா எல்லோஷாக இருக்குது பாருங்கள், ஒரு மஞ்சள் கலர் கலந்த மாதிரி இருக்கு இல்லையா? பார்க்கறதுக்கு சைஸ் வந்து ரொம்ப பெருசாலாம் ஆகாது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ 250 கிராம் வரும், அவ்வளோதான். இதான் நாட்டு ஜிலேபி. அதாவது ஓட்டு ஜிலேபினா சப்பையாக இருக்கும். ஆனால் ஹைப்ரிட் ஜிலேபிலாம் எவ்வளோ பெருசு இருக்குன்றதை நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். கிடச்சுன்னா கண்டிப்பாக இந்த தொடர்ச்சியான பதிவில் கொடுக்குறேன். நிறைய பேர் கேட்பாங்க எங்கெல்லாம் சார் போகிறீங்க அப்படின்ட்டு. ஸோ யதார்த்தமாக நம்ம ஊருக்கெலாம் வந்தோம் அப்படின்னா அப்போயே நம்ம வலையை வச்சுருப்போம். அதிபத்த நாயனார் ஆயுதம்னும் பொழுது வண்டியிலே வச்சுருப்போம். சும்மா பயன்படுத்திட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்குவோம். காரணம் என்ன அப்படின்னா மீன்கள் வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்கோம். நம்ம வலை விற்பனை பண்ணுறதுனால நமக்கு எதுவுமே தெரியாமல் நம்ம அதை விற்பனை பண்ணோம்னா அதுக்கு மதிப்பு இருக்காது. நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதுனால தான் இன்றைக்கி அந்த பொருளை பற்றியான விளக்கங்களை கொடுக்க முடியுது. பாருங்கள், இதுதான் நாட்டு ஜிலேபி. இது இந்த சைஸ்லாம் நம்ம எடுக்கிறது கிடையாது. இப்போ டைம் தண்ணியில் அழகாக அது வாழ்க்கையை பார்த்துன்னு போயிடும், அவ்வளோதான். ஜிலேபி நிறைய பதிவில் நம்ம விளக்கம் கொடுத்தாச்சு. கலர் எப்படி இருக்கு பாருங்கள், ரோஸ் கலர் மாதிரி கலந்த மாதிரி இருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் ஹைப்ரிட் ஜிலேபி. இது வந்து 2 கிலோ வரைக்குமே சைஸ் வரக்கூடிய ஒரு அளவு இருக்குது. அடுத்தடுத்து பாருங்கள் என்னென்ன பிடிக்கிறோன்ட்டு. சேறு இருந்தாலுமே மீன் வந்து அவ்வளோ வராது.
ஆற்றுல நிறைய வரும் வலையில் பாருங்க, குச்சி பாருங்க, குச்சியிலேருந்து கம்புலேருந்து. இது எந்த வலை போட்டாலும் உங்களுக்கு சிக்கு இல்லாமல் வரவே வராது. கொஞ்சம் நிதானம் வேணும் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. நல்லாவே நிதானங்கள் வந்து நான் வீச்சு வலையிலேருந்து நிறைய கற்றுக்கிட்டேன். நீங்களும் கற்றுக்கணும். நிதானங்கள் நிறைய கற்றுக்கலாம். பொறுமை தான் ரொம்ப அவசியம் வாழ்க்கையிலன்னு வாங்க இல்லையா? அந்த பொறுமை வந்து வீச்சு வலை மீன் பிடிக்கிறவங்களாம் கொஞ்சம் கற்றுக்குவாங்க. கண்ணாப்பின்னான்னு இழுக்க முடியாது, இழுக்கக்கூடாது அதிகம். வலையை இதை மாதிரி ஹேண்டில் பண்ணணும். உள்கவர் அப்போ தான் டைட்டாக வரும், சுருக்கமாகாது. இந்த மாதிரி வேர்க்கட்டெல்லாம் அதிகமாக இருக்கும். கண்ணாப்பின்னான்னு போட்டு ஈர்த்தீங்கன்னா வலை அறுக்க ஆரம்பிச்சிடும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். நானே ஒரு டைம் வேகமாக இழுத்துருவேன். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பூமியில் வளர்ந்து வர்றது எப்படி பாருங்க. சின்ன சின்ன பீவாழை முள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த முள்ளுமே நிறைய உள்ள முளைஞ்சிருக்கு பாருங்க. போய் பாருங்க, போய் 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 போயிட்டு அங்கே போனேன்.
இல்லையா? எங்கய்யா? அப்படியே போட்டுனே போகிறான்.
அவன் எடுப்பாங்க போட்டுனே போகிறது கிடையாது.
ஜிலேபி. ரெண்டு ஜிலேபி.